சக்கரி அண்ணா வாங்க. வணக்கம் சக்கரி அண்ணா. ஹாய், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? Hi hi. Venkatmurthy Vignesh bro வாங்க. ஹாய் ஹாய். ஃபர்ஸ்ட் லைக்கா? Thank you thank you. Siva bro hi. Siva bro நல்லா இருக்கீங்களா? செகண்ட் லைக்கா? Thank you Siva bro. Chakri அண்ணா நல்லா இருக்கீங்களா? சர்தீன் ப்ரோ வாங்க. நல்லா இருக்கேன் சர்தீன் ப்ரோ, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? டீ டைமா உங்களுக்கா? ஓகே ஓகே சக்கரி அண்ணா நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? விக்னேஷ் ப்ரோ, தேவாண்ணா வாங்க. தேவாண்ணா என்னடா என் உயிர் தங்கச்சி கீதா என் தங்கமே, இத்தனை நாளா இத்தனை நாள்ல நான் நேற்று ஒரு நாள் தான் லைவ் போடல, டயர்டா இருந்ததுல. இத்தனை நாளா எங்க போனா? திருவிழாக்கு போனியா, காத்துக்கு போனியா, இல்லை காது குத்துக்கு போனியா, இல்லை எந்த ஃபங்க்ஷனுக்கு போன, இல்லை உடம்பு சரியில்லையா? இல்லை நான் ஃபங்க்ஷன் தான் நேற்று போட்டிருந்தேனே, கம்யூனிட்டி போஸ்ட் போட்டிருந்தேனே, என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷன் சொன்னனே முந்தா நாள் நைட்டேவும். ஆ தம்பி சித்தப்பா பையன் தம்பிக்கு என்கேஜ்மெண்ட் நேற்று முடிஞ்சிருச்சு கோயம்பேடில். சர்தீன் ப்ரோ தேர்ட் லைக் போட்டிங்களா? Thank you. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க எல்லாரும்? சக்ரியா ப்ரோ வணக்கம்னு சொல்கிறாங்க தேவாண்ணா. ஹாய் தேவா ப்ரோ, நலமான்னு கேட்குறாங்க சக்ரியா அண்ணா. ஷார்ட் வீடியோ பார்த்தேன், சூப்பர் அக்கா. Thank you thank you Sardeen bro. பார்த்தேன் உங்கள் கமெண்ட் பார்த்தேன் நான். என்னடா என்னடா சொல்கிற, கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டியா? ஆமாம் ஆமாண்ணா, நீங்கள் பார்க்கலையா கம்யூனிட்டி போஸ்ட்டில்? ஆமாம், அப்படியே தட்டு பிடிச்சி ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன் நேற்று.
வீடியோவெல்லாம் போடல, சும்மா ஃபோட்டோ போட்டிருந்தேன் காலையில். காலை வணக்கம் ஃபோட்டோ. தர்மா ப்ரோ ஹாய், வாங்க வணக்கம். நல்லா இருக்கீங்களா? தேவாண்ணா என்ன சாப்பிட்டீங்க? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? உங்க எல்லாத்தையும் மிஸ் பண்ணிட்டேன் ரெண்டு மூணு நாளா. ஆதித்தன் ஹாய். நான் பார்த்தேன் அக்கா, சூப்பர் அந்த ஃபோட்டோ. ஆமாம் ஆமாம், ஃபோட்டோ மட்டும்தான் போட முடிஞ்சது, வீடியோலாம் போட முடியல. ஆமாம், அதனால தான் ஃபோட்டோ மட்டும் போட்டிருந்தேன். சமீரா ஹாய் கீதா. சாப்பிட்டேன் சமீரா. சப்பாத்தி, நம்ம வீட்டில் சப்பாத்தி சாம்பார்.